அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. நாம் இந்த சீரீஸில் கர்ம காலச்சக்கர ரகசியங்களை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து கோயிலுக்கு போகிறதுல கூட சில கர்மா டிரான்ஸ்ஃபர் வந்து நடக்கும். அந்த கர்மா டிரான்ஸ்ஃபர் நமக்கு நல்ல விதமாக நடக்குமா அப்படின்னு பார்க்கும்போது அந்த தெய்வம் நம்ம ஜாதகப்படி நமக்கு ஒத்து வருமாங்கிறத பார்க்கணும். இப்போ செவ்வாய் வீக்காக இருக்கிறவங்க, செவ்வாய் கெட்டு போனவங்க முருகன் கோயிலுக்கு அதிகமாக போனீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா நெகட்டிவான கர்மாக்கள் டிரான்ஸ்ஃபர் ஆகும். நெகட்டிவான கர்மான எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகும்? ஜாதக ரீதியாக. இப்போ செவ்வாய் எட்டில் இருந்தால் நீங்கள் முருகன் கோயிலுக்கு போகும்போது எட்டாம் பாவம் சம்பந்தமான கர்மாக்கள் எல்லாம் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆக ஆரம்பிக்கும். அப்போ என்ன ஆகும்? நிறைய பிரச்சனைகள், விபத்துக்கள், அவமானங்களை சந்திக்க ஆரம்பிப்பீங்க. அப்போ உங்களுக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கும், நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்து நல்லது தான் நடக்கணும், ஏன் இந்த மாதிரி அவமானம் வருது அப்படின்ட்டு. ஸோ ஒரு கிரகம் கெட்டு போகிறதுனால அங்கே இருக்கிற நெகட்டிவ் கர்மாவை நம்ம அனுபவிக்கிற மாதிரி சூழல் வருது. அப்போ நம்ம போய் என்ன பண்ணுறோம்? நெகட்டிவ் கர்மா நமக்கு வர மாதிரியான ஒரு ட்ரிகர் பண்ணிக்கிறோம் கோயிலுக்கு போகிறதுனால. அப்போ அந்த ட்ரிகர் பண்ணாமல் இருக்கணும், ஆக்டிவேட் பண்ணாமல் இருக்கணும்னா முடிஞ்ச அளவுக்கு ஜாதக ரீதியாக பார்த்து எந்த மாதிரியான கர்மாவை நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும், எதை வந்து ஆக்டிவேட் பண்ணணும், டீஆக்டிவேட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான சூட்சமங்களை வந்து நான் வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்பில் கலந்துக்கோங்க. இது வரக்கூடிய திங்கட்கிழமை ஆரம்பிக்குது. தினமும் மாலை ஐந்து முப்பதுலேருந்து ஏழு மணி வரைக்கும் நடைபெறும். ஸோ பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டண சலுகை உண்டு. இதில் கலந்துக்கிற எல்லாருக்கும் அவங்க ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய முன்ஜென்ம கர்மா என்னன்னு சொல்ல போகிறேன். இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.